நான் டாக்டர் மாரிராஜ் BSMS 21 வருடமாக சித்த மருத்துவ சேவையாற்றி வருகிறேன். மக்களுக்கு இன்னைக்கு வந்து சின்னவர் சிறியவர் முறை பெரியவர் வரைக்கும் தோல் வியாதிகள் மிக மிக அதிகமாகிக் கொண்டே வருகிறது. தோல் வியாதி ஸ்ட்ரெஸ்ஸினால் வருகிறது, வியாதியினால் ஸ்ட்ரெஸ். தோல் வியாதியில் முக்கியமானது சோரியாசிஸ். தோல் முடி வேகமாக வளர்வது போல் தோல் வேகமாக வளர்வது தான் சோரியாசிஸ். ஸோ அந்த சோரியாசிஸுக்கு மருந்துகள் நவீன மருத்துவத்தில், ஆங்கில மருத்துவத்தில் மிக மிக பக்கவிளைவு உள்ள மருந்துகள், கேன்சர் மருந்துகள் போல் கொடுப்பார்கள். சைடு எஃபெக்ட் உள்ள மருந்துகள் சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப வருவதுதான் இதில் பிரச்சனை. இதில் தலையில் வரும், உள்ளங்கால் உள்ளங்கையில் வரும், உடலெங்கும் வரும், எல்லா வயதினருக்கும் வரும். நான் இப்பொழுது சிறு குழந்தைகள் கூட அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கவனிக்க வேண்டும். பக்க விளைவில்லாத மருந்துகள் சாப்பிட வேண்டும்.
பட்டதாரி மருத்துவராகிய நாங்களும் மருந்துகள் செய்கிறோம். எங்களுக்கு சொந்தமாக மூலிகை தோட்டம் உள்ளது. அந்த மூலிகை தோட்டத்தில் கிடைக்காத மூலிகைகளை வளர்த்து நாங்கள் சொந்தமாக மருந்துகளுக்கு அதை பயன்படுத்துகிறோம்.
சோரியாசிஸ்க்கு முக்கியமான மருந்துகள் சர்வாங்க ரசாயனம், அதுக்கடுத்து சிவனார் வேம்பு சூரணம், சிவனார் வேம்பு குளித்தைலம் சேர்த்து கலந்து சாப்பிடும் பொழுது உள்ளங்கால் உள்ளங்கையில் சோரியாசிஸ் சிறப்பான பலன் கொடுக்கும். கரப்பானுக்கும் எக்ஸிமாவுக்கும் சிறப்பான பலன் கொடுக்கும். அரிப்பு குறைவதற்கு கருஞ்சீரக சூரணம் என்ற சூரணங்களை நாங்கள் பயன்படுத்தி குணப்படுத்துகிறோம். சோரியாசிஸின் முக்கியமான மூலிகை சிவனார் வேம்புன்னு சொல்லியிருந்தோம், மஞ்சள் சொல்லியிருந்தோம். அந்த மஞ்சள்லேயே ஒரு வெரைட்டி கருப்பு மஞ்சள்னு ஒன்று இருக்குது. இது தோட்டத்தில் நாங்கள் வந்து போட்டு வச்சிருக்கிறோம், ஈல்டு எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கருப்பு மஞ்சள் செடி எப்படி இருக்கும்னா நடுவில் கருப்பாக இருக்கும் மற்ற மஞ்சளோட. நீங்கள் வந்து அப்புறம் அந்த கிழங்க உடைச்சோம்னா ப்ளூ கலராக நீல கலரில் இருக்கும். இது வந்து பாரம்பரியமாக வட இந்தியாவில் வந்து தோல் வியாதிக்கு பயன்பட்ட மூலிகை. இது மஞ்சள் கிழங்கா எடுத்து வச்சிருக்கோம். திரும்ப திரும்ப பயிரிடுறதுக்காக இந்த கிழங்கு வகையிலும் மருந்துக்காக இந்த விரலை எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து காய வச்சு நம்ம மருந்துக்குள்ள சிவனாறு சுமம் வந்து சர்வாங்க ரசாயனம் போன்றவற்றை இதை கலக்கிறோம்.
அம்மாவுக்கு வந்து ஒரு 15 வருஷமாக இந்த இது கஷ்டப்பட்டாங்க ஸ்கின் ப்ராப்ளம்னால. அம்மா யூடியூப்பில் பார்த்தாங்க. பார்த்துட்டு நிறையா பக்கம் போனோங்க, நிறையா பக்கம் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், எதுவும் சரியாகலைங்க. உண்மையாலுமே ரிசல்ட் வந்து 90% க்யூர் பண்ணி கொடுத்துட்டார் 1 மந்த்லேயேங்க. அவ்வளோ ரிசல்ட் நல்லா இருக்குங்க. உண்மையாலுமே நல்லா பக்கா ட்ரீட்மெண்ட்டுங்க, பியூர்லி குட் ட்ரீட்மெண்ட்டுங்க. அவர் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான்.
திருப்பூர்லேருந்து வரேங்க. எனக்கு 15 வருஷமாக அந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. இவரோட பேர் வந்து ஒரு யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் போன மாதம் இதே டேட்டில் வந்தோம். இப்போ இந்த மாதம் இந்த டேட்டில் எனக்கு ஒரு 90% ரிசல்ட்டு ஓகே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் ரொம்ப நல்லா இருக்கணும், அவரும் அவரோட ஃபேமிலியும் நீடூழி வாழணும். 15 வருஷம் பட்ட கஷ்டத்தை ஒரே மாதத்தில் அவர் எனக்கு சரி பண்ணிட்டார். இன்னும் நிறையா மக்களுக்கு அவர் சரி பண்ணணும். அவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட நீடூழி வாழணும்.